Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். KFC fried chicken இது வரைக்கும் நீங்கள் கடைகளிலே வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரைட் சிக்கனுக்கு சிக்கன் எப்படி வாங்கணும், இதுக்கு எப்படி மசாலா ரெடி பண்ணணும், அப்புறம் எப்படி பக்குவமாக பொரிச்செடுக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நான்வெஜ் சமையலில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா KFC chicken எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னைக்கு நம்ம சிக்கன் பார்த்தங்க, லெக் பீஸ் நல்லா இந்த மாதிரி கீறி விட்டு வாங்கிக்கிறணும். நான் இன்னைக்கு 2 லெக் பீஸு நல்லா வெட்டி அதை நல்லா வகுந்து விட்டு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி ரெக்கை பீஸு இந்த மாதிரி நல்லா சதக்கறியாக இருக்கணும். அதையும் நம்ம வாங்கியிருக்கோம், 2 வாங்கியிருக்கோம். வந்து 2 ரெக்கை பீஸு 2 லெக் பீஸ் வாங்கியிருக்கோம். அது போக நம்ம போன்லெஸ்ஸு ஒரு 4 துண்டு வாங்கியிருக்கோம். இப்போ நான் வந்து 650 கிராம் வாங்கியிருக்கேன். 2 லெக் பீஸு 2 ரெக்கை ஒரு 4 பீஸு நல்லா போன்லெஸ்ஸாக ஒரு 650 கிராம். நம்ம கடையில் போய் நீட்டாக இந்த மாதிரி பீஸுகளை நம்ம கேட்டே வாங்கிடணும். ஆமாம், அதனால் நீங்கள் ஒரு கோழி வாங்கிட்டு எனக்கு இந்த மாதிரி சைஸில் வெட்டித்தாங்க அப்படின்னாலே அவங்க அழகாக வெட்டி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இதை நல்லா அலசிக்கலாம். 2-3 தடவை அலசிடுவோம். அந்த சிக்கனை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் தண்ணி ஊற்றியாச்சு. அரை டீஸ்பூன் தூள் உப்பு போட்டுருங்க. தூள் உப்பு போட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் அதையும் நல்லா தூவி விட்டுட்டு இந்த தண்ணியிலே நல்லா கலந்து விடுங்க. அந்த தூள் உப்பு அந்த மஞ்சள் எல்லாமே அந்த தண்ணியில் நல்லா அந்த சிக்கனில் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாம். நல்லா தனியாக வந்து தண்ணி வந்து நல்லா அடித்து எடுத்துருங்க. நல்லா சுண்டை பிழிஞ்சிருங்க. தண்ணியை சுண்டை பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மஞ்சள் தண்ணியில் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. அந்த பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி லைட்டாக ஒரு கோடை போட்டு விட்டுருங்க கத்திட்ட. வந்து KFC சிக்கனுக்கு வந்து ஒரு மசாலா அதில் நல்லா புரட்டி ஊற வைக்கணும். அதுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சோயா சாச்சு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு அதில் சேர்த்துருங்க. இது டொமேட்டோ சாஸு ஒரு டேபிள் ஸ்பூனு. இது வந்து நம்ம 20 ரூபா 25 ரூபா பாக்கெட்லேயே நம்ம கிடைக்குது. நம்ம வந்து வீட்டில் ஒரு தடவை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா பல தடவை பயன்படுத்திக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூனு, தனி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூனு. அது வந்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். அந்த ஒரு பீஸ் கீஸ் எல்லாம் உருண்டு உருண்டெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த கட்டி கட்டியாக இது இருக்கக்கூடாது. பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூனு. அதேமாரி இஞ்சி பேஸ்ட்டு அதுவும் 2 டீஸ்பூனு. அதையும் நம்ம நைஸாக அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டை அரைச்சிட்டு அது ஒரு 2 டீஸ்பூனு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு ஒரே ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூனு. இப்போ நம்ம இந்த கலவையோட நூடுல்ஸ் மசாலா தனியாகவே கடையில் கிடைக்குது. அதை நம்ம சின்ன சின்ன பாக்கெட்டாக கிடைக்குது, அதை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அதை நம்ம இந்த இதோட சேர்த்துடலாம். ஒரு விஸ்க் வச்சு எல்லாத்தையும் கலந்துருங்க. நல்லா கலந்து விடுங்க. இதில் வேற எதுவும் சேர்க்க வேண்டாம், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதுவே அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நல்லா அந்த அளவு கலந்துட்டு கழுவி வச்சிருக்கக்கூடிய அந்த சிக்கன் எல்லாத்தையுமே இதில் எடுத்து போட்டுருங்க.
எல்லாத்தையும் போட்டு அந்த மசாலாவை நல்லா இதில் விரைவி விடுங்க. நல்லா சிக்கனில் போடுற மாதிரி நல்லா விரைவி விடுங்க. இப்போ நம்ம மசாலா நல்லா சிக்கனில் வந்து நல்லா தடவியாச்சு. நல்லா விரவி இது நல்லா ஒரு மணி நேரம் நமக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. சாதாரணமாக ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நல்லா கூலிங்கில் வச்சுட்டு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். வந்து அந்த சிக்கனுக்கு வந்து மேமாவு தயார் பண்ணணும். அதுக்கு வந்து மைதா மாவு ஒரு 1.5 கப்பு, நம்ம வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ஒரு 250 கிராம் வரும். 200 கிராம் மாவு எடுத்து தனியாக அந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு 1/4 கப்பு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை நம்ம இதோட சேர்த்துடலாம். இந்த மாவோட சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூனு நம்ம சாதாரண மிளகாத்தூள் தான், அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ நம்ம இந்த மாவுக்கு தக்கன ஒரு 1/4 டீஸ்பூன் போல் தூளுப்பு. இப்போ இதில் நல்லா அந்த மாவை வந்து நல்லா எல்லாத்துலேயுமே கலந்துடணும். அந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே அந்த மாவில் நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா விரவி கொடுத்துருங்க மாவை. இப்போ நம்ம அந்த சிக்கனை வந்து மாவு மேமாவை தயார் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா வந்து சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஒரு தடவை புரட்டி விடுங்க. புரட்டி விட்டுட்டு அப்படியே லெக் பீஸ் எடுக்கிறோம். நல்லா மசாலா ஊறின லெக் பீஸ் எடுத்துட்டு இங்கே மாவு நல்லா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் அப்படியேவும் போடுங்க. நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா புரட்டி மாவில் நல்லா கலந்து விடுங்க. நல்லா எல்லாமே ஒட்டுற மாதிரி, இந்த மாதிரி நல்லா ஒட்டுற மாதிரி மாவை எடுத்து போட்டு நல்லா இது பண்ணுங்க. அது அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த மசாலா ஈரத்துலேயே நல்லா அது ஒட்டிக்கும். மாவு இந்த அளவுக்கு ஒட்டியிருக்கும். ஒட்டின உடனே அதை அப்படியே எடுங்க. லேசாக அப்படி உதறிட்டு பக்கத்தில் தண்ணி, நம்ம எப்பயும் போல் சாதாரண தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அப்படியே லைட்டாக உள்ளே முக்கிட்டு அப்படியே நம்ம அப்படியே எடுத்துடலாம் உடனே. அவ்வளோதான். முக்கிட்டு அப்படியே உடனே எடுத்துருங்க. லைட்டாக அந்த தண்ணியை வடிய விட்டுருங்க. வடிய விட்டுட்டு மறுபடியும் இந்த இடத்துல மறுபடியும் அந்த மாவில் போட்டு நல்லா புரட்டி விடுங்க. மறுபடியும் அந்த காஞ்ச மாவை எடுத்து மேலே போட்டு விட்ருங்க. போட்டு நல்லா திருப்பி விடுங்க. ஒட்டுற மாதிரி நல்லா கலந்துட்டு அப்படியே மறுபடியும் ஒரு உதர் உதறிடுங்க. இந்த காஞ்ச மாவை லேசாக உதறிட்டு அப்படியே நம்ம அப்படியே தூக்கிட்டு வாங்க. அந்த சிக்கனை வந்து நம்ம பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி கடையில் நல்லா ஒரு குழி கடாயாக இருக்கட்டும். குழி கடாயில் எண்ணெய் வந்து நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கணும்னா ரொம்ப ஆவி பறக்க அளவுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சிக்கன் வந்து உள்ள வரைக்கும் வேகணும். அதனால் நல்லா சூடு வந்து ஆக்கிக்கோங்க. அதை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு நம்ம மாவுல பிரட்டி வச்சுருக்கோம். அந்த மாவுல பிரட்டி வச்சிருக்கதை அப்படியே நம்ம உள்ளே இறக்கிடலாம். அவ்வளோதான். அப்படியே உள்ளே இறக்கிருங்க. அப்படியே முழு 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 முழுன்னு வேகட்டும்.
இப்போ நம்ம ஒரு பீஸ் உள்ளே போட்டாச்சு. அடுத்த பீஸும் இதே மாதிரி நம்ம அடுத்து ரெடி பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் அந்த சின்ன பீஸு, ஏன்னா ஒரு பீஸு பெருசாக போட்டிருக்கோம், அந்த எண்ணெய் பிடிக்காததுனால நம்ம சின்ன பீஸ் எடுத்து மறுபடியும் நல்லா இந்த மாவில் டிப் பண்ணுங்க அந்த மாதிரி. அவ்வளோதான். நல்லா அந்த மாதிரி தடவிட்டு மறுபடியும் தண்ணியில் ஒரு முக்கு அப்படியே முக்கிட்டு மறுபடியும் தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துருங்க. அந்த தண்ணி வந்து நல்லா சொட்டு விழாத அளவுக்கு மறுபடியும் இதில் போட்டு நல்லா விரவிடுங்க. விரவிட்டு இந்த மாதிரி உதறிடுங்க. உதறிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து அந்த சைட்லேயே போட்டு விட்ருங்க. இப்போ நம்ம வந்து பெரிய பீஸ் ஒன்று, சின்ன பீஸ் ஒன்று, அவ்வளோதான் இடம் இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு தான் நம்ம போடுறோம். இதை நம்ம முத போட்டதை லைட்டாக அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். அந்த மாதிரி இடிக்கு ஒன்று வச்சுக்கோங்க. அப்படியே புரட்டி விட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக பொரிஞ்சு வரும். நல்லா அப்படி ஒரு புரட்டு புரட்டிடுங்க. அருமையாக பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு, நல்லா லேயராக. நம்ம பெரிய பீஸை அப்படியே புரட்டி விட்டாச்சு. இப்போ சின்ன பீஸையும் நம்ம புரட்டி விட்டுக்கலாம். எடுத்து பார்த்தாலே தெரியும், நல்லா அந்த அளவுக்கு பொரிஞ்சு நல்லா வரும். அந்த சிக்கனை போட்டு நல்லா வெந்து நல்லா புரட்டி புரட்டி விட்டு வெந்து கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நமக்கு அது ரெடி ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கிடும். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த உடனே இந்த பீஸ் எடுத்துடலாம். நம்ம உள்ள வரைக்கும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நமக்கு இந்த சின்ன பீஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு தடவை போடும்போது அந்த சூடை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறணும். இப்போ இதே மாதிரி மெத்தடில் போட்டு ஒரு 8 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்துக்கிறோம். அதனால் நம்ம சொன்ன பக்குவத்தில் கரெக்டாக உள்ளே போட்டு நல்லா பொரிஞ்சு வெந்து வந்த உடனே எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இதே போல்
அப்படியே பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். பிச்சு அருமையாக இருக்கு. ஒரு சிக்கன் அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும். இந்த KFC நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிடணும் கட்டாயம் இல்லை. நம்மளும் வீட்டில் இதே மாதிரி ஒரு அசால்ட்டான முறையில் ஒரு ஈஸியாக நம்ம நான்வெஜ் சமையல் வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையாக உங்கள் வீட்லேயும் எப்பயும் ஒரு KFC chicken நீங்களே தயார் பண்ணிடலாம். இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு KFC chicken வீட்டில் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்து அந்த கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.